Hi friends, welcome to Mahi Gayu channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபெஸ்டிவல் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போன வீடியோ போட்டிருந்ததுலேயே சொல்லியிருந்தேன், ஏரியாவில் வந்துட்டு கோயில் திருவிழா வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தீர்த்தக்குடம், அப்புறம் அலகு குத்து இதெல்லாமே வந்து இன்றைக்கி. ஸோ அந்த vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அவுட்ஃபிட். இந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பாலசமுத்திரம் கோயில் விசேஷத்தப்போ ஒன்றா செட் சாரியாக எடுத்தோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த சாரியில் தான் வந்து வரப்போகிறோம். நான், மாமா, பாலா, பிரியா நாலு பேரும் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அண்ணி, நித்யா, ஸ்வேதா, அத்தை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சங்கவி அவங்களாம் அங்கே வீட்டிலேருந்து அப்படியே கோயிலுக்கு வந்துடுவாங்க. ஸோ மாமா வந்து கிளம்பிட்டு இருக்காரு, பிரியாவும் பாலாவும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்ததும் நம்ம எல்லாருமே வந்து கிளம்பலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாவும் பாலாவும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். பிரியா அதுக்குள்ளே வந்துட்டு நான் செல்ஃபி எடுத்து வரேன், ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா. எங்கள் மாமா பார்த்திங்கன்னா அப்போவும் ஆஃபீஸ் கால் தான் பேசிகிட்டு இருந்தார். இவர் எப்போ தான் பேசி முடிப்பாருன்ற அளவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரதீக்ஷா வந்துட்டு வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ ஃபோட்டோஸ் வீட்டில் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டு மாமா வந்து பெட்ரோல் போட்டு போயிடலான்னு சொன்னார். சரின்னு சொல்லி பெட்ரோலும் வந்துட்டு வண்டிக்கு வந்து அடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலுக்கு இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா பழனியில் வந்துட்டு பெரிய நாயகி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு கோயில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நம்ம போகிறோம். அங்கே தான் வந்து எப்போவுமே வந்து அலகு குத்தி அதுக்கப்புறமா தீர்த்த குடம் வந்து அங்கே கொண்டு வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அருவாள் எடுத்துகிட்டு வருவாங்க. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலேருந்து தான் வந்துட்டு கிளம்பும். ஸோ நானும் மாமா, பிரியா, பாலா நாலு பேரும் வந்துட்டு இங்கே வர்றதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோவில் வந்து வந்து ரீச் ஆகிட்டாங்க கோயிலுக்கு. ஸோ கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி ஏதாவது கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா நைட்டு வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஒம்போதரை மணிக்கு மேலே தான் வந்து எப்போவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அலகு குத்துறதா இருக்கட்டும், கிளம்புறதா இருக்கட்டும். சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் அந்த டயத்துக்குலாம் நம்ம வந்து கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. சரி அதனால் கொஞ்சம் நேரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி பானிபூரி பொரி அதெல்லாமே வந்து பக்கத்துல எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி அங்கே போய் நம்ம வந்துட்டு பானிபூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி சாப்பிட போயிட்டோம். ஸோ அந்த பானி மசாலா இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு பூரியாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ணியும் நித்யா ஸ்வேதாலாம் வந்துட்டு வேண்டாம் அது கொஞ்சம் காரம் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் ரெண்டு பூரி, மாமா ரெண்டு பூரி, அந்த மாதிரி ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டுட்டு அந்த கடையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு கடைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பொரி, அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பர்பி, பாசிப்பயிறு உருண்டை, அந்த மாதிரி வந்துட்டு அந்த உருண்டை, இனிப்பு ஸ்வீட் ஐட்டம்ஸு, பொரி எல்லாமே இருந்துச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பொரி வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பழனியில் புளி அடைன்னு சொல்லி ஒன்று விற்பாங்க. அது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி புளி அடை சொல்லுங்கன்னு சொன்னேன். புளி அடை தீந்து போச்சு அப்படின்னாங்க. அண்ணி இருந்துட்டு நான் அதான் சொல்ல நினச்சேன்னா நீ பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படி தான் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே போங்க பொரியே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பொரியை வந்துட்டு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வேதாவை காட்டிட்டு இப்படின்னு டக்குன்னு திரும்பிட்டேன். ஏன்னா என்னை காட்டவே இல்லை நீங்கள் அப்படின்னு கேட்டால், நல்லா காட்டுமா, எவ்வளோ நேரம் வேணாலும் உன் மூஞ்சி காட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை காட்டிகிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வேதாவோட பையன் பேர் தஜ்ஜோ, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு இங்கே சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாமியுமே வந்துட்டு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் தான் வந்து அருவாள் எடுக்கிறவர். அழகு குத்துனதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ கவர் பண்ணல, நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் எப்படி குத்திட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. மாமாவை வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன், ஆனால் அவர் வந்து எடுக்கவே இல்லை. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பழனி மாரியம்மன் கோயில் கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஆப்போசிட்டில் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க வந்து வேறு ஏரியாக்காரவங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா அவங்க பசங்களும் நல்லா வைப் பண்ணிட்டு வந்து நான் டான்ஸ் ஆடிட்டே போனாங்க. நாங்கள் வந்து அதனால் கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு, ஏன்னா அழகெல்லாம் குத்திருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கிளம்புனோம். நாலு பேர் வந்து அழகு குத்திருந்தாங்க. அது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அப்படியே நம்ம நடந்து போய் ஃபைனலாக வந்து நாங்கள் அடிவாரம், பழனி மலை அடிவாரம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து ரீச் ஆயாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பழனி மலை அந்த ஒரு ஒயிட் கலர் என்ன சொல்கிறது ஒரு வழி மாதிரி தெரியுது இல்லையா, ஸோ அந்த வழியில் போனோம்னா நம்ம அந்த மேலே வந்து முன்னாடி ஒரு சாமியை வந்து பார்த்துட்டு தான் எப்பவுமே வந்து ரிட்டன் வருவாங்க. அதனால உள்ளே போய் அங்கே சாமி அந்த அருவாள் எடுத்து வந்தார் இல்லையா, ஸோ அவர் போய் அங்கே அந்த கருப்பண்ண சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பசங்க நல்லா அந்த மேலெல்லாம் அடிக்க சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பட்டாசெல்லாம் வச்சு புஸ்வானம் அது இதுன்னு வச்சு செமையாக இருந்தது இந்த டைமு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு கோயிலுக்கு முன்னாடி சிலை வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்து நல்லா இருந்தது. ஸோ சாமியெல்லாம் வந்துட்டு அந்த ஏரியா சுற்றி வர்றதுக்குள்ளே நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு தீர்த்தம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வச்சிடலாம்னு சொல்லி நானும் அண்ணியும் வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டோம். எங்களுக்கு அப்புறமா பின்னாடி வந்துட்டு நித்யா, பிரியா, சங்கவி எல்லாமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்து சாமிக்கு அபிஷேகம்லாம் வந்து பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். கோயிலுக்குள்ளேயுமே வந்துட்டு அந்த அருவாள் எடுத்துகிட்டு வரவர் வந்து வந்ததுக்கப்புறமா நல்லா பம்பை வாசித்து அந்த சாமி அழைச்சி அவர் வந்து சாமி ஆடுறது அதெல்லாமே பார்த்திங்கன்னாவே நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே தேவைப்படும். Thanks for வாட்சிங்.